பெண்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைத்து விரதம் இருந்து அம்மனை வழிபடுகிறார்களோ அந்த கோரிக்கைகளை நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அதிலும் ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் கடைபிடிக்கப்படும் மங்கள கௌரி விரதம் அம்மனின் அருளை மிக விரைவாக பெற்றுத்தரும். மிக எளிமையாக அம்மனை நினைத்து வழிபட்டால் அவர்களுக்கு அம்பிகை அருள் செய்வாள். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருமணமான பெண்கள், திருமணமாகாத பெண்கள் என யார் வேண்டுமானாலும் மங்கள கௌரி விரதத்தை கடைபிடிக்கலாம். குறிப்பாக திருமண தடை நீங்க வேண்டும் என்கிறவர்களும், திருமண வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என்கிறவர்கள், விரைவில் நல்ல வரன் அமைந்து திருமணம் நடைபெற வேண்டும் என்பவர்களும் இந்த நாளில் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கக்கூடிய ஆடி மாதத்தில் பெண்களால் கடைபிடிக்கப்படும் மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று மங்கள கௌரி விரதம். செவ்வாய்க்கிழமையை மங்களவாரம் என குறிப்பிடுவதுண்டு. இதனால் ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமைகளில் அம்மனுக்கு இருக்கும் விரதத்தை மங்கள கௌரி விரதம் என குறிப்பிடுகிறோம். சர்வண மாதமான ஆடி மாதத்தில் வரும் 4 செவ்வாய்க்கிழமைகளிலும் பார்வதி தேவியின் அருளை வேண்டி பெண்கள் இந்த விரதத்தை இருப்பதுண்டு. திருமணமான பெண்கள் தங்களின் கணவரின் நல்வாழ்விற்காகவும், திருமணமாகாத பெண்கள் விரைவில் நல்ல வரன் அமைய வேண்டும் என்பதற்காகவும் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறார்கள். மிகவும் மங்களகரமான இந்த நாளில் விரதம் இருந்தால் பார்வதி தேவியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கருத்து வேறுபாட்டால் கணவரை பிரிந்து இருக்கும் பெண்களும் இந்த விரதத்தை கடைபிடித்தால் மீண்டும் கணவருடன் சேர்ந்து வாழும் பாக்கியம் அமையும். விவாகரத்து வரை சென்றவர்கள் கூட இந்த விரதத்தை கடைபிடித்தால் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் அமையும். சிலர் ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகள் மட்டுமே மங்கள கௌரி விரதத்தை கடைபிடிப்பார்கள். இன்னும் சிலர் முதல் செவ்வாய் துவங்கி கடைசி செவ்வாய் வரையிலான அனைத்து நாட்களும் விரதத்தை கடைபிடிப்பார்கள். இந்த ஆண்டு முதல் மங்கள கௌரி விரதம் ஜூலை 23ஆம் தேதி, அதாவது நாளை. இரண்டாவது மங்கள கௌரி விரதம் ஜூலை 30ஆம் தேதியும், மூன்றாவது மங்கள கௌரி விரதம் ஆகஸ்ட் 6ஆம் தேதியும், நான்காவது மங்கள கௌரி விரதம் ஆகஸ்ட் 13ஆம் தேதியும் வருகிறது. ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கைக்கு ராகு காலத்தில் விளக்கேற்றுவதால் வீட்டில் உள்ள அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி செல்வமும் மகிழ்ச்சியும் வீட்டில் நிறைந்திருக்கும். மாங்கல்ய தோஷத்தால் திருமணம் தள்ளி போய் கொண்டே இருப்பவர்கள், மாங்கல்ய தோஷத்தால் திருமண வாழ்க்கையில் பல விதமான பிரச்சனைகள் துன்பங்களை சந்திப்பவர்கள், மனதிற்கு பிடித்தவரே கணவராக அமைய வேண்டும் என்பவர்கள், கணவரும் குடும்பத்தில் உள்ளவர்களும் நீண்ட காலம் அனைத்து நலன்களுடன் வாழ வேண்டும் என்று வேண்டுபவர்களும் மங்கள கௌரி விரதத்தை கடைபிடித்தால் பார்வதி தேவியின் அருளால் அவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. முன்னொரு காலத்தில் நீண்ட காலமாக தவம் இருந்த தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆனால் அந்த குழந்தை இளமை பருவத்தை அடைந்ததும் பாம்பு கடித்து உயிரிழந்து விடுவான். எனவே ஜோதிடர்கள் கூறிவிட்டனர். இருந்தும் சில ஆண்டுகளில் ஜோதிடர்கள் சொன்னதை அந்த தம்பதி மறந்துவிட்டனர். அந்த குழந்தையும் வளர்ந்து இளைஞர் ஆனதும் அவனுக்கு திருமணமும் ஆகிவிட்டது. ஆனால் அவருக்கு வாய்ந்த மனைவி செவ்வாய்க்கிழமை தோறும் மங்கள கௌரி விரதத்தை கடைபிடித்து வந்தாள். அந்த விரதத்தின் பலனாக அவனுக்கு ஜாதகத்தில் இருந்த மரண தோஷம் நீங்கி அவன் நீண்ட காலம் வாழ்ந்தான் என புராண கதைகள் சொல்லப்படுகிறது. மங்கள கௌரி விரதம் இருப்பது எப்படி? மங்கள கௌரி விரதம் இருப்பவர்கள் ஆடி செவ்வாய் தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். பெண்கள் அன்றைய தினம் சிவப்பு நிறத்தில் ஆடை அணிய வேண்டும். ஒரு மரப்பலகையின் மீது அம்மனின் படம் அல்லது சிலையை வைத்து அலங்கரிக்க வேண்டும். நகைகள், சிவப்பு நிற வஸ்திரம், சிவப்பு நிற மலர்கள் படைத்து அலங்கரிக்க வேண்டும். அம்மனுக்கு முன் ஒரு அகலில் நெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். அம்மனுக்குரிய கதைகள் படித்து மந்திரங்கள் சொல்லி வழிபட வேண்டும். சர்க்கரை பொங்கல், கற்கண்டு சாதம், பால், பால் பாயாசம் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். திருமணமான பெண்கள் தங்கள் கணவரின் கால்களிலும் வீட்டின் உள்ள பெரியவர்களின் கால்களிலும் விழுந்து வணங்கி ஆசி பெற வேண்டும். திருமணமாகாத பெண்கள், மாங்கல்ய தோஷம் இருக்கும் பெண்கள் முழு உபவாசம் இருந்து இரவிலேயே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை சரியில்லாத கிழமை. இந்த கிழமைகளில் எந்த சுப காரியங்களையும் செய்யக்கூடாது. நல்ல விஷயங்கள் அல்லது சுப காரியங்கள் செய்வதாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடாது என சொல்வார்கள். ஆனால் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை. அம்மன் வழிபாடு, முருக வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக செவ்வாய்க்கிழமை சொல்லப்படுகிறது. அம்மனை மங்கள நாயகி என சொல்லுவதால் செவ்வாய்க்கிழமை அம்மனுக்குரியதாக சொல்லப்படுகிறது. ஆடி செவ்வாயில் அம்மனை தேடி சென்று வணங்கினால் துன்பங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகி ஓடிவிடும் என்பது நம்பிக்கை. ஆடி மாதத்தின் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் ஒவ்வொரு விதமான வழிபாட்டினை செய்வதால் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகும். இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் 4 செவ்வாய்க்கிழமைகள் உள்ளன. இவற்றில் ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை ஜூலை 23ஆம் தேதி நாளை வருகிறது. இந்த நாளில் அம்மனை வீட்டிலேயே வழிபடுவதால் எப்படிப்பட்ட தீராத கடன், அடைக்க முடியாத கடன், பல காலமாக கடனாக கொடுத்து வசூல் செய்ய முடியாமல் இருக்கும் பணம் ஆகியவை உங்கள் கையில் வந்து சேரும். விரைவில் கடன் அடைப்பதற்கான செல்வமும் வந்து சேரும். இந்த வழிபாட்டினை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
பொதுவாக செவ்வாய்க்கிழமை என்றால் சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் கிடையாது என பலரும் நினைப்பதுண்டு. ஆனால் அம்மனுக்கு மிகவும் விருப்பமான நாள் என்றால் செவ்வாய்க்கிழமை. மங்களகாரகன் என அழைக்கப்படுபவர் செவ்வாய் பகவான். இவருக்குரிய கிழமை செவ்வாய். வீடு, நிலம், மங்கள காரியங்கள் நடப்பதற்கு காரணமாக கிரகம் இவர்தான். அதேபோல் கடனை அடைப்பதற்கு ஏற்ற நாளும் செவ்வாய்க்கிழமைதான். அது மட்டுமல்ல, உடலில் ரத்தம் தொடர்பான நோய்கள் இருந்தால் அதற்கும், திருமணம் போன்ற சுப காரியங்கள் தடையாவதற்கும் ஜாதகத்தில் செவ்வாய் பலம் இல்லாமலும் செவ்வாயின் இடம் கெட்டுப்போய் இருப்பதுமே காரணமாகும். செவ்வாய்க்கு உரிய கடவுள் முருகன் என்பதால் தான் முருகனை வழிபட ஏற்ற கிழமையாக செவ்வாய்க்கிழமை சொல்லப்படுகிறது. ஆடி முதல் செவ்வாய்க்கிழமையில் கடன் விரைவில் அடைவதற்கும் செல்வம் சேர்வதற்கும் மகா சக்திக்குள் அடங்கியிருக்கும் மகாலட்சுமியை வழிபட வேண்டும். வங்கி கடன் அல்லது எந்த கடனாக இருந்தாலும் சீக்கிரம் அடைபட வேண்டும் என நினைப்பவர்கள் இதற்கான ஒரு சிறப்பு தொகையை ஆடி செவ்வாய்க்கிழமையில் கடனை விரைவில் அடைய வேண்டும் என வேண்டிக் கொண்டு தனியாக எடுத்து வைக்க வேண்டும். அல்லது யாருக்காவது கொடுக்க வேண்டி இருந்தாலும் இந்த நாளில் சிறிது தொகையாவது திருப்பி கொடுக்க முயற்சி செய்யலாம். உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, நாளைய தினத்தில் நீங்கள் முழு மனதுடன் அம்மையை வேண்டிக் கொண்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து நல்ல பலனை அடைவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் கொடுக்க மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.